ஏய் ஏய் ஏய், யாரு?
நான் தாங்க கீழே விழ போ.
You idiot, எவ்வளோ தைரியம் இருந்தா என்னைய பிடிப்ப? You idiot, எவ்வளோ தைரியம் இருந்தா என்னைய பிடிப்ப? எப்போ பொண்ணுங்க கீழே விழுவாங்க பிடிக்கலாம் நின்றுக்கிட்டு இருக்கியா?
நீங்க என்னைய தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. கீழே விழ போனீங்க, நான் பிடிச்சேன்.
யாருடா நீ? கீழே விழ போனா பிடிச்சிருவியா? முன்ன பண்ண தெரியாத பெண்ணுக்கிட்ட எப்படி நடக்கணும்னே தெரியல உனக்கு. இடியட்.
அம்மா நிலா, வாம்மா. என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு?
அது வந்து மழை பெஞ்சதுல தாத்தா, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
என்ன உன் முகமே சரியில்லை?
ஒன்றும் இல்லை தாத்தா, ட்ராவல் பண்ணி வந்தேன்ல, மழை வேற, அது கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது, அவ்வளோதான்.
அப்படியா? சரிப்பா, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
சரிங்க தாத்தா, நான் போய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுறேன். ஹலோ நிலா, எப்படி இருக்க? எப்போ வந்த? திவ்யா, எப்படிடி இருக்க? இப்போ தான் வந்தேன் தாத்தா வீட்டுக்கு. வந்த உடனே கால் பண்ணிட்டேன். நானே உனக்கு கால் பண்ணலான் இருந்தேன், நீயே கால் பண்ணிட்ட. என்ன நிலா, குரலே ஒரு மாதிரியாக இருக்கு, என்னாச்சு? ஊர்லேருந்து வந்து பஸ் ஸ்டாண்டில் மழை பெய்யுதேன்னு ஒதுங்கி இருந்தேன். கொஞ்சம் மழை விரிச்சதும் சரி கிளம்புவோன்ட்டு கிளம்புனேன். காலு ஸ்லிப் ஆயிடுச்சு. காலு ஸ்லிப் ஆயிடுச்சா? கீழே விழுந்துட்டியா? அடி எதுவும் பட்டுருச்சா? பார்த்து வரலாம்ல. கீழே விழலடி, அதுக்குள்ளே ஒரு இடியட் வந்து என்னை பிடிச்சிட்டான். என்னது பிடிச்சிட்டானா? யார் அது? சரியான பொறுக்கியா இருப்பான் போலயே. இந்த ஊரு தான், பார்க்கும்போது ஆளை காட்டுறேன். சரிடி சரி விடு, டென்ஷன் ஆகாத. யாருன்னு ஆளை காட்டு. மாமா பையன் இருக்கான், அவன்கிட்ட சொல்லி அவனை என்னன்னு கேட்டுருவோம். சரி திவ்யா, நான் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். நாளைக்கு நேரில் மீட் பண்ணுவோம் சரியா? உங்கள் தோட்டத்துக்கு வர்றேன். சரி நீலா, ரெஸ்ட் எடு. நாளைக்கு உனக்காக வெயிட் பண்ணுறேன். தோட்டத்துக்கு வந்துடு. ஓகே பாய் டி. சரி வச்சிடுறேன்.
நிலா, அம்மா நிலா, கீழே வாம்மா சாப்பிட.
இதோ வந்துட்டேன் தாத்தா. என்ன டிஃபன் தாத்தா?
உனக்கு பிடிக்கும்னு சப்பாத்தி குருமா தாம்மா வாங்கி வச்சிருக்கேன். சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கான்னு.
ம், நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு தாத்தா.
சரிம்மா சரி, சாப்பிடு. சரி, என் மருமக எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
அம்மா நல்லா இருக்காங்க தாத்தா. அப்பாவை கேட்கலையே.
இந்த ஊரில் ஒரு கிழட்டு பையன் கிடக்கானே, அவனை போய் பார்க்கணுமே அப்படின்னு உங்கள் அப்பனுக்கு தோணுதாம்மா? பெத்து வளர்த்து ஆளாக்கி அவனுக்கு சிட்டி லைஃப் பிடிச்சிருக்கு சரி, அதுக்காண்டி பெத்த அப்பா வந்து பார்க்க வேண்டாமா?
அது வந்து தாத்தா, அப்பா ரொம்ப பிஸ்னஸில் பிஸியா.
இருக்கட்டும், அதுக்கு இந்த கிழவனை வந்து பார்க்கறதுக்கு ஒரு டைம் கிடைக்கலையா?
சரி தாத்தா, கோவப்படாதீங்க, அதான் நான் வந்துட்டேன்ல.
உன்னைய மட்டும் எப்படிம்மா அனுப்புனா?
அப்பாவுக்கு இஷ்டம் இல்லை, அம்மா தான் பேசி சமாதானம் பண்ணி என்னை அனுப்பி வச்சாங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே வந்திருக்கேன்ல தாத்தா, எனக்கு ஆசையாக இருக்குது உங்களை பார்க்க, இந்த கிராமத்தில் இருக்க. அதனால் அப்பாட்ட கெஞ்சி ஒரு ஒரு வாரம் டைம் கேட்டு வந்திருக்கேன்.
அதான் நான் பார்த்தேன், அவனாவது உன்னை எங்கே விடுறதாவது. சரி சரி விடு, பேசிக்கிட்டே இருந்தால் டைம் தான் வேஸ்ட் ஆகும். நீ சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடு. ஒரு வாரம் நல்லா சந்தோஷமாக ஊரை சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணு, சரியாம்மா? டேய் மச்சான், என்னடா இங்கே உட்காந்துருக்க? டேய் என்னடா இது, கூப்பிட கூப்பிட என்னென்ன கேட்காம என்ன யோசனையில் இருக்கான்? டேய் மச்சான்,
என்னடா நீ எப்போ வந்த?
என்னடா முகமே சோகமாக இருக்கு, வந்தது கூட தெரியாம அப்படி என்னடா யோசனை?
நேற்று நைட்டு பஸ் ஸ்டாண்டில் உன்கிட்ட பேசினேன்ல, அதுக்கப்புறம் நான் கிளம்பும்போது ஒரு பொண்ணு.
என்னது பொண்ணா? ஓஹோ, அதான் முகம் இப்படி சோகத்தில் தொங்கி போய் கிடக்கா. சொல்லு மச்சான் சொல்லு, நேற்று என்னாச்சு?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைடா. ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
சம்பவம்னா சொல்லு சொல்லு.
டேய், முத நான் சொல்றத கேளுடா. நீயா ஒரு கற்பனை பண்ணாத.
ஓகே ஓகே, கோவப்படாத, சொல்லு.
அந்த பொண்ணு நேற்று மலையில வலிக்கு கீழே விழ போனா, அவளை நான் பிடிச்சிட்டேன்.
பிடிச்சிட்டியா? அப்புறம் அப்புறம்?
என் கன்னத்துல ஓங்கி அரைஞ்சா. போதுமா?
என்ன மச்சான் சொல்ற? அடிச்சிட்டாளா? யார்ரா அவ? காமி என்கிட்ட, உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
சரி விடுடா, பார்த்துக்கலாம். ஒரு ஆம்பளை தொட்ட உடனே சடனாக கோவப்பட்டுட்டா. சரி விடு, பார்த்துக்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Keep supporting.